வணக்கம் friends, welcome to BuyahSell YouTube channel. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் கோவில் பாப்பாக்குடின்ற இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது இந்த வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் பார்த்துட்ருக்கோம். பிளாட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த பிளாட்டு, தலைவாசல் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போனோடனே போர்ட்டிகோ இருக்குது. இந்த போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று. நல்லா பெரிய கார்னு பாட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு சென்டு, அதில் பில்டப் ஏரியா ஆயிரம் சதுரடி ஃப்ரெண்ட்ஸ். தலைவாசல் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வச்சுருக்காங்க. தலைவாசல் டோருக்கு முன்னாடி சேஃப்டி கேட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. தலைவாசல் டோரு டீ குட்டில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போனோடனே பெரிய ஹால் இருக்குது. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாலு. இந்த ஹாலில் ஏத்தாப்பில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டுக்கு வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் கிழக்க பார்த்த மாதிரி பூஜை ரூம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டூ பிஹெச்கே வீடு. இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா. மதுரையில் கோவில் பாப்பாக்குடின்ற ஏரியாவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹால் பார்த்துட்டு அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன் பார்க்க போகிறோம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு, மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூம். அந்த மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினஞ்சு. இதில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது, வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடை பற்றி மேலும் தகவல் வேண்டும் என்றால் எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினஞ்சு. இதில் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஓடிஎஸ்க்கும் வென்டிலேஷனுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு சென்டு, அதில் பில்டப் ஏரியா ஆயிரம் சதுரடி ஃப்ரெண்ட்ஸ். வடக்க பார்த்த வீடு, டூ பிஹெச்கே வீடு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பெட்ரூம். அந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து. அதில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்தியன் டைப்பில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடை பற்றி மேலும் தகவல் வேண்டும் என்றால் எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். இந்த வீடை சுற்றி நிறையா வீடு இருக்குது. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஹெட்ரூம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு சேஃப்டி கேட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரூஃபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா. மதுரையில் கோவில் பாப்பாக்குடின்ற ஏரியாவில் இருக்குது friends. Thank you friends. Thank you for supporting us.